இந்திய ஆயுதப்படை வீரர்களின் இணையற்ற வீரத்திற்கு வணக்கம் செலுத்துவதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஆயுதப்படையினர் நாட்டின் கேடயமாகவும் எதிரிகளை அழிப்பவர்களாகவும் இருப்பதாக கூறியுள்ளார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நீதி வழங்குவதில் பிரதமர் narendramodi யின் தலைமைத்துவம் முன்மாதிரியாக திகழ்வதாக அமித்ஷா தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi யின் உரை உத்வேகம் அளிப்பதாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் அரசின் வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi யின் உரை பாகிஸ்தான் மற்றும் பயங்கரவாதத்திற்கு எதிரான நாட்டின் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை பிரதிபலிப்பதாக பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இந்திய பாதுகாப்பு படைகளின் வீரத்தை எடுத்துக்காட்டியதாக தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் எல்லைக்கு அப்பாற்பட்ட மாவட்டங்களில் பள்ளிக்கூடங்களை மீண்டும் இன்று முதல் திறக்க அம்மாநில அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள ஜம்மு காஷ்மீர் கல்வி அமைச்சர் சஹீனா இட்டு மாநிலத்தின் தற்போதைய நிலவரத்தை ஆய்வு செய்து அதன் பிறகே பள்ளி கல்லூரிகளை திறக்க முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவித்தார். எல்லைப் பகுதியில் மாணவர்கள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பிற்காக கல்வி நிறுவனங்கள் தொடர்ந்து மூடப்பட்டிருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் எல்லை பகுதிகளில் எதிரி ட்ரோன்கள் எதுவும் தாக்கப்படவில்லை என இந்திய ராணுவம் கூறியுள்ளது. நிலைமை அமைதியாகவும் முழு கட்டுப்பாட்டிலும் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக சம்பா அருகே சந்தேகத்திற்குரிய சிறிய எண்ணிக்கையிலான ட்ரோன்கள் பயன்படுத்தப்படுவதாக இந்திய ராணுவம் கூறியிருந்தது. ஆனால் பதற்றமடைய தேவையில்லை என்றும் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் உயரதிகாரிகள் பங்கேற்ற முதற்கட்ட பேச்சுவார்த்தை நேற்று நடைபெற்றது. தில்லியில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் இரு நாட்டு ராணுவ நடவடிக்கைகளுக்கான தலைமை இயக்குநர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் குழுவினர் கலந்து கொண்டனர். இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் இந்த கூட்டம் நடைபெற்றது முக்கியத்துவம் பெறுகிறது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான மோதலை தடுத்து நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியதை இந்தியா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. கடந்த ஒன்பதாம் தேதி அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்சுக்கும் பிரதமர் narendramodi க்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது வர்த்தகம் தொடர்பாக எதுவும் பேசப்படவில்லை என வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கிய பிறகு அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ மே எட்டு மற்றும் பத்தாம் தேதிகளில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடனும் மே பத்தாம் தேதி தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடனும் பேசிய போது வர்த்தகம் பற்றி எதுவும் பேசப்படவில்லை என்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து நாடு முழுவதும் தேசிய கொடி யாத்திரையை பாஜக இன்று தொடங்க உள்ளது. இன்று முதல் பதினோரு நாட்கள் நடைபெறும் இந்த தேசிய கொடி யாத்திரை மத்திய அரசின் உறுதியான தலைமை மற்றும் ஆயுதப்படை வீரர்களின் வீரம் குறித்து மக்களிடம் எடுத்துரைக்கும். இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த யாத்திரையில் முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் சமூக சேவகர்கள் இடம்பெறவுள்ளனர்.
மாதந்தோறும் பௌர்ணமி நாளில் கண்ணகி கோவிலுக்கு பக்தர்கள் சென்று வர வசதியாக தமிழகம் வழியாக கோவிலுக்கு செல்லும் பாதையை சீரமைத்து பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு அதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளப்படும் என இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். தமிழக கேரள எல்லையில் விண்ணேற்றி பாதை மலையில் அமைந்துள்ள மங்களதேவி கண்ணகி கோவிலில் நடைபெற்ற சித்ரா பௌர்ணமி திருவிழாவில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். மழை காலங்களில் வீணாகும் தண்ணீரை சேமிக்கும் வகையில் பாலாற்றின் குறுக்கே பல தடுப்பணைகள் கட்டப்பட்டுள்ளதாக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் தமிழ்நாடு அரசின் நான்காண்டு சாதனை குறித்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர் மேலும் சில தடுப்பணைகள் கட்டப்பட்டு வருவதாகவும் இதன் மூலம் தண்ணீர் எப்பொழுதும் பாலாற்றில் இருக்கும் எனும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். காசாவில் ஹமாஸ் அமைப்பினர் பிடியில் இருந்த அமெரிக்காவின் கடைசி பிணை கைதி எடன் அலெக்சாண்டர் பத்திரமாக விடுவிக்கப்பட்டார். இரட்டை குடியுரிமை பெற்ற எடன் அலெக்சாண்டர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி காசா எல்லையில் இஸ்ரேலிய காலாட்படை பிரிவில் பணியாற்றினார். அப்போது ஹமாஸ் அமைப்பினரால் விடுவிக்கப்பட்டார். செஞ்சிலுவை சங்கத்தின் ஏற்பாட்டில் அலெக்சாண்டர் ஹமாஸ் உறுப்பினர் மற்றும் ஒரு செஞ்சிலுவை சங்க அதிகாரியுடன் இருக்கும் புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது. ஒத்திவைக்கப்பட்ட ஐபிஎல் கிரிக்கெட் தொடரின் மீதமுள்ள போட்டிகளுக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி வருகின்ற பதினேழாம் தேதி முதல் ஜூன் மூன்றாம் தேதி வரை போட்டிகள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எல்லையில் நிகழ்ந்த தாக்குதல் சம்பவங்களை தொடர்ந்து பாதுகாப்பு கருதி எஞ்சிய ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. தற்போது இயல்பு நிலை திரும்பியுள்ளதால் மீண்டும் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிகளை நடத்த முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி வருகின்ற பதினேழாம் தேதி முதல் மீண்டும் போட்டிகள் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டது. முதல் நாள் போட்டி பெங்களூருவில் தொடங்கும். பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணியுடன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மோதும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.